வாங்கங்க, இன்றைக்கி ரொம்ப ருசியான அரைச்சி வச்ச மீன் குழம்பு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ரெண்டு பல்லாரி வெங்காயத்தை இந்த மாதிரி நாலாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அது கூடவே ஒரு பத்து பல்லு போல் பூண்டும் சேர்த்துக்கோங்க. அந்த ரெண்டையும் நல்லா லைட்டாக கொர கொரன்னு இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அப்புறம் ஒரு பேன் வச்சுக்கோங்க. சூடானதுக்கப்புறம் நல்லா நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, தாராளமாக சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்ந்து நல்லா பொரியட்டுங்க. பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த வெங்காய பேஸ்ட்டை இது கூட ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. வெங்காயத்தோட பச்சை ஸ்மெல் எல்லாம் நல்லா போட்டோம். நல்லா போய் வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு ரெண்டு தக்காளியை இந்த மாதிரி அரைச்சி பேஸ்ட்டாக சேர்த்துக்கோங்க. தக்காளியோட பச்சை ஸ்மெல் போகிற வரை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சு ஸ்மெல்லாம் போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் காரத்துக்கு தகுந்த மாதிரி வீட்டு குழம்பு மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. நான் அஞ்சு டேபிள் ஸ்பூன் போல் போட்டிருக்கேன். அது கூடவே கலருக்காக ஒரு ஸ்பூனுக்கு காஷ்மீரி சில்லி சேர்த்துருக்கேங்க. இது நல்லா கலர் கொடுக்கும், காரம் கொடுக்காது. இது கூடவே புளியை வந்து நல்லா சுடுதண்ணியில் ஊற வச்சு கரைச்சி எடுத்து அதையும் இந்த ஸ்டேஜில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு குழம்புக்கு தண்ணி எவ்வளோ தேவையோ அவ்வளோத்துக்கு ஊற்றிக்கோங்க. தண்ணியாக வேணும்னா நல்லா நிறைய தண்ணி ஊற்றிக்கோங்க. கெட்டியாக வேணும்னா தண்ணி கம்மியாக ஊற்றிக்கோங்க. இதை மூடி போட்டு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டிங்கன்னா நல்லா கொதிச்சு இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுங்க. இப்போ மீன் சேர்த்துக்கலாம். மீன் வந்து நான் மசாலாவும் உப்பும் போட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் ஊற வச்சுருந்தேன். அது மாதிரி ஊற வச்சு சேர்த்தோன்னா மீனில் நல்லா மசாலா பிடிச்சி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி நீங்களும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் இடம் விட்டு இடம் விட்டு ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. மேலே மேலே மொத்தமாக சேர்க்க வேணாம். நல்லா எல்லா மீனையும் சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான அளவு உப்புலாம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விடுங்க. டக்குன்னு மீன் வந்து வெந்து வந்துடும் சீக்கிரமாக. அஞ்சு நிமிஷம் போதுங்க மீன் வேகிறதுக்கு. அதுக்கப்புறம் இப்போ திறந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு குழம்பு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்து கொதிச்சு வந்துச்சு. எங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக வேணுன்றதுனால நான் தண்ணி அதிகமாக ஊற்றி வச்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அப்படி வச்சுக்கோங்க. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை தூவி இறக்கணுன்னா அவ்வளோதாங்க, அருமையான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.